எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமை மொதல் கிழமை. நான் எங்கள் கிராமத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில ஊரில் எடுக்க மாட்டாங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வந்து 5 கிழமை 4 கிழமைன்னு வரும். அதேமாதிரி வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமைலாம் வந்து விரதம் எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம் சாமி கும்பிட்டு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்களும் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நாங்கள் பசங்க எல்லோரும் போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். அம்மா அப்பாவுக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டு வந்துட்டேன். மத்தியானம் வந்து சமைச்சு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். இங்கே வாட்டார் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். காலை டிஃபன் வந்து செஞ்சு கொடுத்து வந்துட்டோம் அம்மா அப்பாவுக்கு. இப்போ வாட்டார் வந்துருக்கிறேன். இப்போ வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கோயில் கிளம்பிட்டு வந்துட்டோம்.
வாங்க பார்க்கலாம்.
திஷானி பாப்பா எல்லாம் குளிச்சுட்டு மேக்கப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மாமி வந்து குளிக்கிறாங்க. பருப்பு
அதுல இருந்து இது பண்ணி அது பண்ணி தான் சரியா இருக்கு.
இந்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து கழுவிட்டு வேக போட்டிருக்கிறேன். இங்கே வந்து ஒலை தான் வைக்க போகிறோம். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நேரம் ஆயிட்டு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. ரெண்டு அடுப்புலையும் பற்ற வச்சோம்னா குயிக்காக வந்து சமைச்சிடலாங்கிறனால வந்து ரெண்டு அடுப்புலையும் பற்ற வைக்க போகிறோம். இந்த பக்கம் பருப்பு வேகட்டும், இந்த பக்கம் வந்து சமைச்சிடலாம். சாதம் ரெடி பண்ணிடலாம்.
ஆமா, கடிக்காது. கடிக்காது. கல்லு இல்ல இருக்குதா? கடிக்காது.
என்ன காட்டுங்க.
இது யார் தூள்னு சொல்லு. கழுத்து கழுத்து பாப்பா, என்ன பாப்பா? பாப்பா நீ கண்ணை பத்துக்கையா?
சாதம் பருப்பெல்லாம் வந்து அடுப்பில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டு தான் சாப்பிட்றோம். இந்தாடா டீ வந்து வீட்டில் போடல, கடை டீ தான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து சுழியம் சமோசா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு வீடியோ எடுக்கப்பறம் டைம் இல்லை கிடுக்குன்னு வந்த பசிக்கு வந்து நாங்கள் கொண்டு வந்தோன்னா சாப்பிட்டுட்டோம். இந்தாடாப்பா ஆத்திரமே கொடுத்துறாங்க.
இதே இங்கே ஒரு பப்ளே இறங்கு, கீழே இறங்கு.
ஏ கீழே இருக்கு. பரவாயில்ல, என்ன 2-3 வருஷம் என்ன பப்ளு நல்லா மரம் ஏறிடும். பரவாயில்லையே, வெரி குட். ஆ ஆத்தாக்கு போய் டீ கொடுத்துருவோம். பாப்பா சுழியம் நல்லா இருந்ததாடா. டீயை குடிங்க, டீயை குடிங்க. நாக்கெல்லாம் நீட்ட விடாது.
எனக்கு டீ வேணும்.
சொம்போட தான் குடிப்பே. சரி குடி. அதில் அதிக டீ இருக்கிறதா உனக்கு நினப்பு.
மாங்காய் பிஞ்சு வச்சிருக்கு பாப்பா, இவ்வளோ பெருசு மாங்காய்.
ம்.
இன்னைக்கு வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் 4 கிழமையும் வந்து நாங்கள் வந்து விரதம் பிடிப்போம். எல்லா காயும் வீட்டில் உள்ள சாமான் எந்த பொருளுமே எடுத்துக்க மாட்டோம். எல்லாமே வந்து புதுசாகவே வாங்கி பாருங்க, உப்பு பாக்கெட்டு முத கொண்டு இந்த என்ன இருக்கிற சாமான். இன்னைக்கு வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வந்து விரதம் பிடிக்கிறோம். எல்லா பொருளுமே வந்து புதுசாக தான் எல்லாமே வாங்கியிருக்கிறோம்.
தேங்காயில அப்பா வெட்டுறாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மகேஷ் போட்டிருக்கு.
அப்பா கூட சேர்த்து வெட்டுறாங்க.
நான் வந்து காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன் சாம்பாருக்கு.
வா, தம்பி குடிப்போம்.
நான் தேங்காய் ஊற்றிட்டு இருக்கிறேன், அதை சொல்லு.
இங்கே பாருங்க, உலக சாதனை தேங்காய் உரிக்கிறது.
நான் தேங்காய் ஊற்றிட்டு சொல்லு.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து தேங்காய் உரிச்சிட்டு இருக்காங்க. இந்த தேங்காய் எப்படி பறிச்சாங்கன்னா, அங்கே பாருங்க, சட்டையெல்லாம் கட்டிட்டு அந்த பைப்பில் இருக்குது பாருங்க சட்டை கட்டிட்டு இப்போ ஏறினாங்க மரம் ஏறலாம்ன்ட்டு. சரு சருன்னு மரம் வழுக்குனதை கீழே இறங்கிட்டாங்க. பபுளு கூட பாதி மரம் ஏறிட்டான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் திட்டினோம், மாமி நானுமே திட்டினோம். இது மாதிரி தேங்காய் இல்லாமல் என்ன பண்ணுறது, கடைக்கு போனாங்க, அங்கேயும் தேங்காய் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
நீ ஒரு புது ஐடியா பண்ணி
என்ன ஐடியா சொல்லுங்கள்.
கல்லத்துக்கு அடிக்கணும்.
கல் எடுத்து ஒரு அடி அடிச்சா கீழே வந்துடும்.
ரெண்டு கல்லை தூக்கி வீசி புது மெத்தடில் அதை பறிச்சிருக்கிறாங்க.
மரம் ஏறாம.
கல்லை தூக்கி வீசி ரெண்டு தேங்காய் பறிச்சுட்டாங்க. பபுலு உங்கள் அப்பா எப்படி தேங்காய் பறிச்சாங்க?
கள்ள தூக்கி அடிச்சு. இதா இது தேன் இல்லை, கூடு.
டேய், எப்படிடா உங்கள் அப்பா தேங்காய் பறிச்சாங்க?
கல்ல தூக்கி போட்டாங்க.
எத்தனை தேங்காய் பறிச்சிருக்கிறாங்க?
ரெண்டு மட்டும்தான்.
முட்டைகோசு இல்லை,
ஏய், ஒரே கல்ல ரெண்டு தேங்கான்னு சொல்லு.
முட்டைகோசு வாங்கல.
ஒரே கல்ல ரெண்டு தேங்காய்.
எதுக்கு இதை சொல்கிறீங்க?
ஆ?
ம்,
கொஞ்சம்
ஒரு கல்ல தான் அப்போ ஒரு அடியில் தானே வந்துச்சு ரெண்டு தேங்காவும்.
ஒரே கல்லில் தான் வந்ததா?
ஆமாம்.
ம், உங்களுக்கு உழுவணும். இது பார்த்தீங்கன்னா மாங்காய், ஃபஸ்ட்டு மாங்காய் காய்ச்சிருக்குது. அதில் எதுவும் மிச்சம் இருந்திருக்குமோ? பிஞ்சா?
பிஞ்சு இருக்கு இன்னும் இத்தனோட வளருது.
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து பிஞ்சு வச்சுருக்குது. இது ஒரு காய் கொஞ்சம் பெருசாக இருந்தது, சகாசு வந்து பறிச்சுட்டான். இந்தாப்பா, இதை போய் ஆத்தார கொடு. எங்கள் பாப்பா சுபிமா என்னம்மா பண்ணுறாங்க?
அப்பா, யாப்பா இந்த தேங்காய் மட்டும் பறிக்க விடுறீங்க?
சரிம்மா சரிம்மா, அதை போய் ஆத்தார விடுங்க.
கிட்டக்கே இருக்கு, கையை வச்சு பறிக்க வேண்டியதுதானப்பா.
ஒரு இளநீ காயில்
சரி, இளநீ வெட்டிதாங்கண்ணா. இளநீ
இளநீ அப்பா வெட்டி தருவாங்க, நீ இந்தருவா,
அப்பதான்
வேணாம்.
நீ ஏறாதப்பா.
இளநீ ஒத்துக்காதடா பபுளுக்கு, வேண்டாம்.
அந்த கூட்டுக்கு இது வச்சுக்கோமா.
உரம் எல்லாம் கொதிச்சுட்டு அரிசி களைஞ்சி போட்டுடலாம். அரிசி கழுவி போட்டுடலாம். தண்ணி சூடாயிட்டு அரிசி கழுவி போட்டுடலாம்.
விறகடுப்பு சமையல.
ஆமாம்,
பருப்பு நல்லா வந்துருச்சு போலையா?
ஆமாம், தாளிச்சு விட்டு வேண்டியது.
பூ மாதிரி மலர்ந்துருக்கு, அப்படியே பூ மாதிரி மலர்ந்துருச்சு.
அது பார்த்தீங்கன்னா இந்த பானை வந்து பழசுன்னு நினைக்காதீங்க. போன வருஷம் வந்து இது வந்து விரதத்துக்கு உள்ள பானை தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த ஜாமான் எல்லாமே வந்து விரதத்துக்கு உள்ள ஜாமான் தான். அதில் தான் அதில் சமைக்கிறோம். இதெல்லாம் எல்லாமே விரதத்துக்கு உள்ளதான். இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கருவேப்பிலை.
எந்த இடத்துலம்மா காய்ச்சிச்சு? எந்த இடத்துல இருந்துச்சு?
அங்கே கடைசியில்
பூக்கிட்டையா?
பெருங்காயம்.
இல்லை, கட்டி புல்லு வந்துட்டு. இந்த இங்கேருந்து தான் பறிச்சாங்க அம்மா. இதுலேருந்து எல்லாம் கீழே கொட்டிட்டுனா அடுத்த கருவேப்பிலை செடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்க, பூ வச்சிருச்சு.
வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருக்குது.
பாருங்க, இதெல்லாம் சாமிக்கு தகுந்த பூவாக இருக்குது. இந்த இது வந்து ஒரு மாதிரியான கலரில் ஒரு செம்பருத்தி. இது வந்து ரெட் கலர் பூ. மழை வர போகுது. மேம்
ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள அடுப்புள்ள வெளில தான் இருக்குது. மழை வேற சரியான.
பாருங்க, போட்ட அடுத்த சைடு சர்ரு போயிட்டு
அங்கே போய் நின்று பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சுட்டா சாம்பார் வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, பீன்ஸும் அவரைக்காயும் வச்சு பொரியல் பண்ணிட்டேன். சாதமும் சமைச்சிட்டேன். பாயாசம் தாண்டா இருக்குது. இதில் வந்து அப்பளம் வச்சுட்டு இருக்கிறேன். இவ்வளோதான் சாப்பாடு.
போட்ட உடனே இது ஆயிட்டு.
ஆமாம், மழை வேற சரியான மழையாக வரப்போகுது.
பாருங்க மேகத்தை பாருங்க,
இந்த வேலை முடிஞ்சிட்டு அப்பளத்தை பொரிச்சிட்டேன்னா இலை பறிச்சு, அப்பளத்தை பொரிச்சிட்டேன்னா இலை அறுத்து சாமி கும்பிட்டு சாப்பிட வேண்டியதான்.
கரு மேகமா இருக்கு. அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பபுளும் டிசானியும். மழை வர போகுதுன்னு.
எங்க அங்கே அம்மா தீவா மாட்டலையா?
வரப்புல
சுவிமா என்ன பண்ணுது? சுவி பாப்பா பார்க்கவே கிடப்புல. இனி குட்டி என்ன பண்ணுறான்?
நீட்டு அங்கே விளாண்டுட்டோம். நம்ம இது கோயிலுக்கு போனோம்ல,
ருத்திக்கு ருத்திக்கு குட்டி பிள்ளையெல்லாம்
அவங்க தெரில கோயிலுக்கு போனோம்ல. அப்போ இனி கேட்குறோம், அண்ணன் எங்கள் அண்ணன் போகிற அப்படின்னு கேட்டானா.
அப்புறம் அழைச்சிட்டு வர வேண்டியதுதானடா. இதை போய் அங்கே வைப்பா.
கொடுங்க.
சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டேன். இப்போ வந்து இலை இருக்க போகிறேன் சாமி கும்பிட்றதுக்கு.
நடுவில் உள்ள இலையா அதுங்கம்மா.
அப்படியே கிளியாம ஒரே இலையில சாப்பிடலாம்.
பப்ளு, சகாசு கதவ சாத்திட்டு வா. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாச்சு. இதான் சமைச்ச இடம். இங்கே இருக்கு பாருங்க. சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. நாங்கள் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா மழை சரியான மழையாக வந்துட்டு. இங்க பாருங்க, அடிச்சு வெளுத்து வாங்குது. ஆனால் கண்ணெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கும், நல்லா துளிர்விட்டு வரும். அப்புறம் நாங்கள் அங்கே தான் உட்காந்து டீ குடித்தோம். அந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்துல தான் சமைச்சோம். இதுதாங்க இங்கே மழை வந்தாலும் வயல்லலாம் தண்ணி வந்துட்டாலும் இதுதான் பிரச்சனை. இந்த வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வரப்பெல்லாம் நல்லா புல்லு இருக்கும், அதில் நடந்து போய்க்கலாம். தண்ணி நாள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கார்த்திகை மாதமாக மழை சரியான மழையாக தூரும். அந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இடுப்பளவு இருக்கும் தண்ணி. அப்படி தான் போகணுமே இந்த வரப்பில் நடந்து. அதான் ஒரு கஷ்டம் இங்கே. அண்ணனும் தங்கச்சும். ஆத்தா எங்க என்ன பண்ண? ஆத்தா தின்னு புசிங்க முடியாது.
ஐ, தேங்காய் தண்ணி உள்ளே இருக்கா, சாமிக்கு ஊற்றணும்.
தூங்கிடாத.
நீ கும்பிடலையா?
நான் கும்பிடுறேன்.
ஆ, சரி, கும்பிடு. ஆ, கும்பிடு. கும்பிடுங்க, கும்பிடுங்க. நீ போ பாப்பா, கும்பிடுங்க. ஆ, சூடாக இல்லை, கும்பிடுங்க. ஆ, எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க. ஆ, தொட்டு கும்பிடுங்க.
இந்த வந்துரு.
ஆ, அப்படியே பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ.
என்னாச்சு?
இப்போ தாண்டி நல்லா பூசணும் பாப்பாவுக்கு.
குங்குமம் பூசிட்டா சகாசு.
ஆ.
அவ்வளோதான், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம்.
ம்.
இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
ம்.
ஏற்கனவே சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க மாமி.
எனக்கு தான் இதுல உள்ளதே அழகான தேவை.
ஆ.
சாதம், சாம்பார், அப்பளம் பாயசம், பீன்ஸும் அவரைக்காவும் பொரியல். திசானி பாப்பா, சகாஸ், பப்ளு 3 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பாயசத்து மாதிரி எனக்கு ஆறு மாதிரி நின்று.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி சாப்பிடு.
பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதம் இருந்தாலுமே வந்து அப்பளம் பாயசம் இருந்தாலுமே வந்து சாப்பிட தோணாது. அதனால் வந்து பக்கத்துலேயே வச்சிடணுமா.
இது
இது வந்து ரசம்.
சாப்பிட்டுட்டு ரசம் போட்டுக்கோங்க. ஆ ஆ சாப்பிடுங்க.
சாப்பிட்டு ரசம் சாதம் வாங்கிக்கணும். ஓகே, சாப்பிடுங்க.
நாளைக்கு வீடியோ.
சாமி கும்பிட்டுட்டு இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுருக்கிறேன். பசங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நாங்கள் என்ன சாப்பிடல, பசங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிடணும். இதுதான் எங்கள் வீட்டில் சமைச்சது.
பப்ளு
சாம்பார் செம்மையா இருக்கு.
சமையல்
சாம்பார் நல்லா இருக்காடி? ஆ சரி சாப்பிடுங்க. உங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் நான் சாப்பிடணும்னு உட்காந்துக்கிறேன். சாப்பிடுங்க.
பாயசம் நல்லா இருக்கு.
பாயசம் நல்லா இருக்கும் அப்படின்னா பாவேசமா
நல்லா இருக்கா?
பாயசம்.
எப்படி பாவேசம்? ஆ பாவேசம்.
பாயாசம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பாப்பா நல்லா இருக்காடா? ம், சாப்பிடுங்க. பசங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நானும் இப்போ சாப்பிட போகிறேன். இன்னைக்கு நாள் வந்து இப்படி தான் போனது எங்களுக்கு. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு மன்னார்குடி கிளம்பிடுவோம். அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டு இப்போ தான் எங்கள் தீபா வந்து சுபியை தூக்கிட்டு வந்தது. இங்கே பாருங்கள், சுபிமாவை பார்க்கல.
ரை
அப்புறம் இனியமுதன் குட்டி, ரித்திக், ரக்ஷன் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க ரோட்டில். இன்னும் வரல, மழை தூரம்னால வரல பசங்கள்லாம்.